அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ.... ரம்ஜான்ப்பா ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ இபாதத் பண்ணுங்க. குர்ஆன் ஓத தெரிஞ்சால் குர்ஆன் ஓதுங்க, திக்ருகள் சொல்லுங்கள். குர்ஆன் ஓத தெரியலனாலும் உங்களுக்கு என்ன வருதோ சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் இது கூட சொல்லுங்கள். இது கூட வரல எனக்கு அல்லான்ற வார்த்தை மட்டும்தான் வருது, அதையும் வந்து சொல்லுங்கள். பசங்களுக்கும் அதே பழக்கப்படுத்தி வைங்க. பசங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் ஃபோனை வாங்கி எடுத்து வைங்க தனியாக. கொஞ்சம் அவங்க அழுதாலும் பரவாயில்ல, ஜித்து பிடிச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஃபோனை வாங்கி வச்சிருங்க. மலக்குமார்கள் வருவாங்க, நம்ம பக்கத்தில் சுற்றிட்டே இருப்பாங்க. நிறைய இபாதத்துகள் பண்ணுங்கள். முன்னாடியே சொல்லிட்டேன், குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க ஓதுங்க, தெரியாதவங்க ஏதாவது ஒரு ஜிக்கல் வணக்க வழிபாடுகள் என்ன பண்ணுறதுனே நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம எவ்வளோ வந்து கலாக்கள்லாம் விட்டுருப்போம், அந்த எல்லா கதாவையும் உட்காந்து தொழுகுங்க, சரிங்களா? அதிலே நமக்கு நிறைய நன்மை. ரம்ஜானில் மட்டும் இந்த ஒரு மாதம் மட்டும் ஸ்பெஷல். ஒரு ஃபர்லுக்கு 70 ஃபர்லோட நன்மை, ஒரு நஃபிலுக்கு ஒரு ஃபர்லோட நன்மை சொல்லியிருக்காங்க இல்லையா? நஃபில்கள் அதிகமாக தொழுகுங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ இபாதத்துகளை அதிகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இதை வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் வந்து நான் வைக்கிற மாதிரி வச்சுருப்பேன். ஏன்னா சடனாக வீடியோ பார்க்குறவங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? அதனால் ஒரு புக்கு கிடச்சிது, அருமையான ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து தனியாக பேர்லாம் இல்லை. இந்த புக்கு வந்து எப்படின்னா இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, நம்ம ஊரில் வந்து ஏதாவது வாங்கினா, துணி வாங்கினா, ஸ்பெஷலி ரம்ஜானுக்கு துணி வாங்கினா அந்த அந்த துணி கடைக்காரங்களே ஜவுளி கடைக்காரங்களே பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான கடைக்காரங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்த புக் இது. மாஷால்லா ரொம்ப அழகாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துவாக்கள் போல் பார்த்துடலாமா? என்னென்னா இந்த புக்கோட டாப்பிக்கு புனித ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய துவாக்களும் பொருளும், சரிங்களா? இது வந்து கடைகளில் கிடைக்காதுப்பா, கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. ஜவுளி கடைக்காரங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்தது. பார்க்கலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதுக்கப்புறம் தருத் கொடுத்துருக்காங்க. இந்த தருதுனால் நீங்கள் ஓதிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தருதுனா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணி அதாவது அந்த தருதை ஓதிக்கலாம். இருக்கிறதுலே சின்ன தருது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் இருக்கிறதுலே சின்ன தருது, இருக்கிறதுலே சின்ன செலவாத்து. நீங்கள் அது வேணாலும் ஓதிக்கலாம், இல்லை பெரிய செலவாத்து கூட ஓதிக்கலாம், இல்லை தொழுகையில் நம்ம ஓதுறோம் இல்லையா அந்த செலவாத்து கூட நம்ம தாராளமாக வந்து ஓதிக்கலாம். ஏதாவது ஒரு செலவாத்து ஓதுங்க. இங்கே கொடுத்துருக்கிறதே வந்து நான் வந்து சொல்கிறேன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. மேற்கண்ட பிஸ்மியையும் ஹம்து ஸலவாத்தையும் ஒவ்வொரு துவாவுக்கு முன்பு ஓதிக்கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலவாத்து.
இது எல்லாமே வந்து ஒவ்வொரு துவா அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து ஓத சொல்லியிருக்காங்க. இறைவனிடம் நம் துவா அங்கீகாரம் பெற ஹம்து சலவாத்தின் மூலம் அது துவங்கப்பட்ட அவ்விதமே முடிக்கப்பட வேண்டும் என்றும் நிபந்தனை பல ஹதீஸ்களின் மூலம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதாவது தருதோட ஸ்டார்ட் பண்ணுங்க, தருதோட முடிங்க, அதுதான் வந்து கான்செப்ட். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஓதலாம். முதலாம் நாள் வந்து முதலாம் நாள் நோம்புல, முதலாம் நோம்புல ஓத வேண்டிய ஒரு துவா. ஓகேங்களா? அதான் பார்க்க போகிறோம். இது எந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு, சஹி ஹதீஸ்களை அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. இப்போ வந்து நாம் வந்து ஒரு எல்லாம் என்னோட கடனை தீர்த்து வை, அது எந்த சஹி ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு? நம்மளோட தேவைகளை நம்ம கேட்குறோம் இல்லையா, எல்லாம் எனக்கு இது வேணும், எல்லாம் எனக்கு பைக்கு வேணும், எல்லாம் எனக்கு கார் வேணும், எல்லாம் எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு அந்த பொருள் வேணும், அதெல்லாம் கேட்குறோம் இல்லையா? அது எந்த சஹி ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கு? நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம கேட்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே வந்து நமக்கு தேவையான ஒரு விஷயம், ஆனால் அரபு எழுத்துக்களில் எப்படி அதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு நாளில் இந்தந்த மாதிரி கேளுங்க, அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து தமிழில் கேட்குற துவாவை அரபில் கேட்குற மாதிரி, அவ்வளோதான். இது எந்த ஹதீஸில் இடம் பெற்றிருக்கு அப்படிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. பிடிச்சிருந்தா ஓதுங்க, பிடிக்கலன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த என்ன சொல்கிறது, சண்டைகள் வந்து இங்கே வேண்டாம். ஓகேங்களா? முதலாம் நோம்பில் ஓத வேண்டிய துவா ஒரு முறை ஓதுனாலே போதுமானது. ஏன்னா எங்கேயும் மென்ஷன் பண்ணல, இவ்வளோ ஓதுங்க அவ்வளோ ஓதுங்கன்னு சொல்லி. இல்லை ஐவேளை தொழுகையிலையும் ஒவ்வொரு வேளையும் வந்து துவாக்களில் சேர்த்து ஓதுறோம் அப்படின்னாலும் உங்களுடைய விருப்பம், தாராளமாக ஓதலாம். இப்போ போட போகிற 30 நாளும் வந்து இந்த பிஸ்மில்லா, இந்த அல்ஹம்து, இந்த சனா இதெல்லாம் சொல்லிவிட்டு இதெல்லாம் ஓதிட்டு அதுக்கப்புறம் அந்த துவாக்களையும் ஓதுற மாதிரி அப்படி வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷால்லா பாருங்கள். எல்லாமே வந்து முன்னாடி நாள் நைட்டே போடலாம் அப்படின்ற பிளானிங்கும் இருக்குது. ஏன்னா அப்போ தானே பார்த்து அடுத்த நாள் நீங்கள் குறித்து வச்சு ஓதிப்பீங்க. அதனால் இன்ஷால்லா பார்த்து ஓதுங்க. ஓதலாமா துவா? அல்லாஹும்ம ஜஅல் சியாமி சியாமஸ் சாயிமீன் வ கியாமி கியாமல் காயிமீன் ونبهني عن نومة الغافلين يا إله العالمين ويا خير الناصرين برحمتك يا أرحم الناصرين. இதற்கான பொருள் வந்து, யா அல்லாஹ், அகிலத்தாரின் வணக்கத்துக்குரியவனே, என் நோன்புகளை உன் பேரருளால் மெய்யான நோம்பாளிகளின் நோன்புகளாக ஆக்கியருள்வாயாக. என் தொழுகைகளை மெய்யான தொழுகையாளிகளின் தொழுகைகளாக ஆக்கியருள்வாயாக. உதவி செய்வோரில் சிறந்தவனே, கருணை மிக்க துணையோனே, உன் நெறிமுறைகளை பற்றிய அலட்சியமிக்கவர்களின் உறக்கத்தை விட்டும் என்னை விழிப்புணர்வு ஊட்டி காத்தருள்வாயாக. இதுதான் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஓத சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன வேணால் மாற்றி மாற்றி கூட ஓதிக்கலாம். ஆனால் இது வந்து அர்த்தமும் கொடுத்துருக்காங்க. நம்ம மறுபடியும் மென்ஷன் பண்ணுறேன், இது எந்த ஹதீஸ்லையும் இடம்பெறலை. ஆனால் தமிழை நம்ம கேட்குறோம் இல்லையா, எல்லாம் இன்றைக்கி இப்படி பண்ணு, அதே வந்து அதே வார்த்தைகளை அரபில் எழுதி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணுறேன், ஒவ்வொரு நாளும் ஓதலாம். மோஸ்ட்லி வந்து ரம்ஜானுக்கு ரிலேட்டடாகவே இந்த மந்த் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ரம்ஜானுக்கு ரிலேட்டடாகவே போடுறேன். இதில் வந்து முன்னாடி கொஞ்சம் வந்து தராவில என்னென்ன துவாக்கள் ஓதணும், தராவில என்னென்ன தொழுகணும் அப்படின்னு கூட போடப்பட்டிருக்கு. தராவிக்கானதையும் வந்து நான் வந்து இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்குள்ளேயே அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நிறைய தராவி வந்து நம்ம தொழுகிறோம் இல்லையா, அதற்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடியே அப்லோட் பண்ணிட்டா இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி வைங்க. ஏன்னா இன்கேஸ் அவங்க ஒரு முறைகள் ஓதுனாலும் அவங்க நன்மையில் எவ்வளோ அவங்க சம்பாதிச்சிருக்காங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கும் ஒரு பங்கு கொடுப்பா இல்லையா. ரமலான் மாதம் ஒரு மடங்குக்கு 70 மடங்காக எதுனாலும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எவ்வளோ நாள் பாட்டுகள் அது மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பாங்க, வச்சுருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதை வைக்கலாம் இல்லையா இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. ரம்லான் மாதத்தில் தொழுகை இபாதத்துகளை அதிகமாக்குங்க. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.